முற்றுகை போராட்டம் அறிவித்த தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் மாநில மையம் விருதுநகர் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சங்கத்தின் மாநில தலைவர் நாராயணன் மற்றும் பொதுச் செயலாளர் மாயமலை ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாநில துணைத் தலைவர் சொர்ணம், துணை பொதுச் செயலாளர்கள் கட்டபொம்மன், சுப்பிரமணியன், துணைத் தலைவர் பரிமளா, சென்னை மாவட்ட துணைத் தலைவர் முத்துலிங்கம், சென்னை மாவட்ட செயலாளர் தேவிகா ஆகியோர் உடனிருந்தனர். தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில தலைவர் நாராயணன், பொதுச் செயலாளர் மாயமலை ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நாங்கள் 40 ஆண்டுகளுக்கு மேல் சத்துணவு அங்கன்வாடி திட்டங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளோம். எங்களது சிறப்பு பென்ஷன் வெறும் ரூபாய் 2000 மட்டுமே. 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் 313-ல் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர் பென்ஷன் முறைப்படுத்தும் என இன்றைய அரசு கூறியிருந்தது. சமூக நலத்துறை அமைச்சர் எங்கள் சங்க மாநாட்டிற்கு வருவதாகவும் கோரிக்கைகள் குறித்து அறிவிப்பதாகவும் கூறினார். ஆனால் வரவில்லை. 2023-ல் உண்ணாவிரத போராட்டம் நடத்திய பின் எங்களை அழைத்து பேசியும் கூட்டமர்வு கூட்டங்கள் நடத்தியும் பென்ஷன் உயர்வு, அகவிலைப்படி குறித்து மாண்புமிகு முதல்வரிடம் பேசி அறிவிப்பதாக கூறினார். நிதியமைச்சரை நாங்கள் சந்தித்த போது உங்கள் துறை அமைச்சர் பரிந்துரையை நிறைவேற்றி தருகிறேன் என வாக்குறுதி தந்தார். ஆனால் சமூக நலத்துறை பரிந்துரைத்த கருத்துக்களை நிதித்துறை நிராகரித்து விட்டது. கடந்த 4 ஆண்டுகளில் எமது சங்கத்தின் முறையீடுகளும் போராட்டங்களும் பயனற்ற சூழலில் தேர்தல் வாக்குறுதி எண் 313-இன் படி முறையான சிறப்பு பென்ஷன் ரூபாய் 6750 வழங்க வேண்டும். சமூக நலத்துறை பரிந்துரைத்துள்ள ஈமச்சடங்கு நிதி ரூபாய் 25,000 வழங்க வேண்டும். மருத்துவ காப்பீட்டை அனுமதித்து உத்தரவிட வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 24/4/2025 அன்று 10,000 பேர் பங்கேற்புடன் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை இயக்கத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த உள்ளோம் என்று தெரிவித்தனர்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக ஏப்ரல் 24ஆம் தேதி சென்னை இயக்குனர் அலுவலகத்தின் முன்பு ஒரு முற்றுகை போராட்டம் நடைபெற உள்ளது. அந்த முற்றுகை போராட்டம் ஏன் என்பதற்கான ஒரு பத்திரிகை செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
40 ஆண்டுகள் சத்துணவு அங்கன்வாடி திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 2000 மாத்திரமே ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. திராவிட முன்னேற்றக் கழக அரசு 2021 தனது தேர்தல் சந்திக்கும் போது அதனுடைய தேர்தல் அறிக்கை எண் 313-ல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு நியாயமான குறைஞ்சபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கியது. அந்த வாக்குறுதியை ஏற்று சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களும் வாக்களித்தனர். எதிர்பார்த்தபடியே ஆட்சியும் வந்தது. இந்த அரசு வந்த நேரத்தில் கோவிட் தொற்று கடுமையாக இருந்தது. அப்போ அரசாங்கம் நிதி நெருக்கடியில் இருந்த நேரத்தில் ஒரு குறைவான ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டு இருந்தாலும் நாங்களும் சிறுக சிறுக சேகரித்து ஒரு 11 லட்சம் ரூபாயை நிவாரண நிதியாக எங்களுடைய துறை அமைச்சரிடம் கொடுத்தோம். உண்மையிலேயே முதலமைச்சரோடு நேரடியாக சந்தித்து கொடுக்கணும்னு முயற்சி பண்ணோம். ஆனால் அந்த வாய்ப்பை எங்களுக்கு முதலமைச்சர் வழங்கவில்லை. ஆனால் 5 லட்ச ரூபாய் கொடுத்த வடிவேலுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. 10 லட்ச ரூபாய் கொடுத்த லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதை உங்களோடு பகிர்ந்து. இது 2021. 2022 மிக்ஜாம் புயல் வந்தது. அதற்கும் எங்களுடைய ஒரு நாள் ஓய்வூதியங்கிற கணக்கில் 66 ரூபா 66 பைசா, கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சத்துக்கு குறவு இல்லாமல் அப்பவும் நிவாரண நிதி கொடுத்தான். 2022 அமைச்சரோடு பேசணும், கோரிக்கை நிறைவேற்றி தரனாங்க, எந்த பதிலும் இல்லை. 2003 ஜனவரியில் இதே சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஒரு மிகப்பெரிய 3000க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்களை திரட்டி ஒரு உண்ணாவிரதம் நடத்தினோம். அன்னைக்கு எங்களுடைய துறை அமைச்சர் மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்கள் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி கோரிக்கை சம்பந்தமாக நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். பின்பு அந்த வாக்குறுதியை எங்களுடைய மாநில மாநாட்டில், தூத்துக்குடியில் நடந்த மாநில மாநாட்டில் வந்து அறிவிப்பதாகவும் சொன்னார்கள். ஆனால் தூத்துக்குடி மாநில மாநாட்டில் அவர்கள் வரவேன் என்று சொல்லிவிட்டு வரவில்லை. கோரிக்கையில் முன்னேற்றமும் இல்லை. அதோட ஒரு பகுதியாகத்தான் இந்த அரசு கடைசி பட்ஜெட்டை இப்போ சந்திச்சிருக்கிறது. அடுத்த பட்ஜெட் முழுமையாக போடுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அரசாங்கம் நினைத்தால் 110 விதியின் கீழ் எப்பொழுதுனாலும் அறிவிக்கலாம்ங்கிற அந்த அடிப்படையில் வருகிற 24ஆம் தேதி எங்களுடைய இயக்குனர் அலுவலகம் இதே கடற்கரை சாலையில் லேடி வெலிங்டன் கல்லூரிக்கு உள்பகுதியாக இருக்கக்கூடிய எங்களுடைய இயக்குனர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துவது என்று ஒரு முடிவு செய்து அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஊடகவியலாளர்களுடைய அந்த ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணுங்கிற அடிப்படையோடு இன்றைக்கி இந்த சந்திப்புக்கான இந்த ஏற்பாடுகளை சந்திச்சிருக்கிறோம்.
8 வருஷமாக ஏழாவது ஊதிய மாற்றம் வந்து 8 வருஷம் ஆகுது. 2000 ரூபாயை தவிர ஒரு பைசா கூட எங்களுடைய ஊதியத்தில் உயர்வு இல்லை. இன்றைக்கு கூட சென்னை ஹைகோர்ட்டு 4ஆம் தேதி நாங்கள் தொடுத்த வழக்கில் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. ஏழாவது ஊதிய மாற்றத்தில் அனைவருக்கும் பொருத்தப்பட்ட ஊதியத்தை திருத்தி அமைப்பதற்காக அனைவருக்கும் பொருத்தப்பட்ட பெருக்கல் காரணி 2.57 இந்த பகுதிக்கு மட்டும், அதாவது சத்துணவு திட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கூட வழங்கிவிட்டு அதே பணி செய்து ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்காதது பாகுபாடானது, டிஸ்கிரிமினேட்டரி, அன்ஜஸ்ட், அநீதியானது, ரேஷனலி பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது. ஆர்டிக்கிள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்ட விதி 14 மற்றும் 16 விதியை மீறுவதாக உள்ளது. அதனால் காலமுறை ஊதியம் பெற்ற காலமுறை ஊதியத்தில் வேலை செய்தவர்களாகட்டும், ஓய்வு பெற்றவர்களாகட்டும், சிறப்பு பென்ஷன் பெற்று உள்ளவர்களாகட்டும், சத்துணவு அங்கன்வாடி ஊதியருக்கு அந்த காரணியை பொருத்தி ஊதியத்தை திருத்தி அமைத்து அவர்களுக்கு அந்த காலத்தில் 1/10/2017 இன்று வரையிலான அனைத்து பலன்களும் வழங்கப்பட வேண்டும் என்று 4ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியது. ஒன்று, தேர்தல் வாக்குறுதிப்படி முறையான பென்ஷனை இந்த அரசு வழங்க வேண்டும், அல்லது அந்த தீர்ப்பின்படி எங்களுக்கு முறையான அதை அமுல்படுத்தி இன்னைக்கு என்ன கால்குலேஷனில் வருதோ அதை அமுல்படுத்த வேண்டும். முதியவர்கள், இயலாதவர்கள், முடங்கி போய் கிடப்பவர்கள் என்று தப்பு கணக்கு இந்த அரசு போடுமானால் அதற்கு சரியான முடிவை நாங்கள் எடுத்து சரியான தீர்ப்பை எதிர்காலத்தில் வழங்குவோம் என்பதை மட்டும் இங்கே இந்த நேரத்தில் அழுத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை இந்த அரசு தான் தீர்மானிக்க வேண்டும் என்பதையும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். மாயமலை பொதுச் செயலாளர்.
என் நாராயணன், மாநில தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.